ரயில்ல வைகை எக்ஸ்பிரஸ் போட்டு அது வந்து சேர்ற டைம் போட்டிருப்பான் பன்னெண்டு முப்பதுன்னு. எதுல? ரயில்வே டைம் டேபிள்ல எடுத்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு முப்பதுன்னு இருக்கும். வர்றது ரெண்டே காலுக்கு வரும். என்னன்னா கடைசி நேரத்துல மாத்திருக்காங்க. அங்க வந்து ஒரு போர்டு வைப்பான், சாரி ஃபார் the inconvenience, இந்த மாதிரி இந்த எண் வண்டி இவ்வளவு நேரம் தாமதமாக வந்திருப்பது பயணிகளின் அசௌகரியத்திற்கு வருந்துகிறோம் அப்படின்னு ஒண்ணு கடைசி நேரத்துல வைப்பான். போட்ட விதி வேற, கடைசி நேரத்தில் மாறுறது வேற. அதாவது மேல ஒரு லவ்ஹுல் மஹ்ஃபூதுன்னு ஒரு விதிகளின் பதிவேடு இருக்கும். அல்லாஹ் மட்டும்தான் அதை வந்து இது பண்ணுவான். மலக்குகள்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து ஒருத்தருக்கு இவ்வளவு ரிசுக்கு அல்லது இந்த வருஷம் இவர் மௌத்தா போகணும் இப்படின்னு எல்லாம் மலக்குகள்கிட்ட பிரிச்சு கொடுத்திருப்பான். அல்லாஹ் அதிலே மாற்றம் செய்வான். எப்படி செய்வான்னா, பிரார்த்தனைகள் மாற்றும், சதகாக்கள் மாற்றும். உறவுகளை பேணுவது எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் அந்த இறைவன் அந்த பட்டியலிலே மாற்றம் செய்கிறான், விதியிலே திருத்தம் செய்கிறான். ரிசுக்கில் அதிகம் வேண்டுமானாலும் ஆயுளில் அதிகம் வேண்டுமானாலும் உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும்.